வணக்கம், என் பெயர் புவனேஸ்வரி. நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள வேப்பம்பட்டு என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். கடந்த 4 வருடங்களாக நான் ALP Pothuvudaimoorthy ஐயாவோட வீடியோஸ் நிறைய பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ஜோதிடர் ஆகணுன்ற, ஜோதிடர் படிக்கணுன்ற எண்ணம் எனக்கு அதிகமாக தூண்டப்பட்டது. நிறைய பார்ப்பேன். எப்போயுமே எனக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற நேரம் எல்லாமே ஐயாவோட வீடியோஸ் தான் நான் நிறைய பார்ப்பேன். அப்போ நான் அடிப்படை வகுப்பு 2023 படித்தேன். படிக்கும்போது எனக்கு மனிதர்களுக்கு வந்து பிரச்சனைக்கு தரக்கூடிய இடம் வந்து 6, 8 தான் அப்படின்றத நான் அந்த ALP மூலிமா அப்புறமா நான் வந்து என் சின்ன வயசுலேருந்தே நான் ஒரு 25 வயசுலேருந்தே என்னோடய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் வரும்போது நான் நிறைய ஜோதிடர்களை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏன் நிறைய செலவு பண்ணியிருக்கேன். நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது கூட நான் ஜோதிடருக்கு தான் போட்டேன் நான் நிறைய. அப்போ ஏன்னா என் வாழ்க்கையில் இத்தனை பள்ளம் இடம் வருது, இத்தனை பிரச்சனைகள் தொடர்ந்து வருது, ஏன் வருதுன்றது நான் போய் நிறைய ஜோதிடர்களை பார்த்தேன். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஒருத்தர் கூட உன் வாழ்க்கையில் அடுத்து இது நடக்கும்னு ஒருத்தர் கூட சொல்லலை. நாளைக்கு உனக்கு இது நடக்கும், அடுத்த மாதம் இது நடக்கும், அடுத்த வருஷம் உனக்கு இது நடக்கும், நீ இப்போ சிரிப்ப நீ அப்போ அழுவன்னு கூட சொல்லலை. அது பெரிய வலியை கொடுத்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் அந்த ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தையே கைவிட்டுட்டேன். வேணாம், நமக்கு இனிமேல் அந்த ஜாதகமே நமக்கு தேவையே கிடையாது, என்ன நடக்குதோ அதுக்கு மேலே நடந்துக்கிட்டு போட்டோன்ற நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஐயாவோட தரிசனம் எனக்கு கிடைத்தது. அதனால் நிறைய எல்லாரும் அதே மாதிரி சொல்கிறாங்களான்றது இல்லை. அதனால் நல்லா பார்த்து, நல்ல ஜோதிடராக பார்த்து உங்களோட எதிர்காலத்தை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ நான் நிறைய அதை கஷ்டப்பட்டேன். ஏன்னா நான் எப்படி சொல்கிறதுனே தெரிய முடியாது. அந்த மாதிரி இப்போ தெளிவாக இருக்கிற மாதிரி அப்போ தெளிவு கூட கிடையாது எனக்கு. அப்போது ஓரளவுக்கு இப்போ புரிதல் இருக்குது எனக்கு. அப்போ அது கூட தெரியாது. ஆட்கள் யார் நல்லவங்களா கெட்டவங்களா கூட என்னால் உணர முடியாது. அப்போ நம்ம யார்கிட்ட போய் பேச முடியும்? ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேட்க முடியும், என்னோடய லைஃப் இந்த மாதிரி இருக்குது, என்னோடய வாழ்க்கையில் இது திருப்பு முனை உண்டா, நான் ஏதாவது சம்பாதிப்பேனா, நான் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறேன் அப்படின்னு நான் கேட்கும்போது எனக்கு அந்த பதிலே எனக்கு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. நீ இந்த அளவுக்கு இருப்பேன்னு கூட சொல்கிறதுக்கு, நீ தைரியமாக இருப்பேன்னு கூட சொல்கிறதுக்கு எனக்கு அந்த ஜோதிடர்கிட்ட அந்த பதில் எனக்கு கிடைக்கலன்றது தான் உண்மை. அதனால தான் ஜோதிடர் மேலே நம்பிக்கையே இல்லாத காலத்தில் தான் நான் ஐயாவை பார்க்கும்போது இல்லை, அவர் சில விஷயம் சொல்லும்போது நமக்கு உள்ளுணர்வு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, இதுதான் உண்மை, இவர் சொல்கிறதுல உண்மை இருக்குது அப்படின்ற எண்ணம் வந்து தான் நான் அந்த கிளாஸில் படித்தேன். இந்த படித்ததில் நிறைய பலன்கள் உண்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்த காலம் நான் எப்படி போகலாம், எனக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காதுன்றது என்னால் நல்லா உணர முடியுது. நான் எப்படி இருக்கணுன்றத மிக தெளிவாக இப்போ புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த ALP எங்களை வழி நடத்துன்ற நம்பிக்கையில் இருக்கோம். இதுக்கெல்லாம் கொடுத்த எங்கள் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப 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 நன்றி. இது எப்படி சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. சாந்தகுமார் சார் திருமணத்துக்கான பாடத்தை நடத்தினார். முதல்ல அவர் நிஜமான அந்த அட்டை போட்டு சொல்லி கொடுத்ததுல எங்களுக்கு கொஞ்சம் புரிதல் இல்லை தான். அப்புறம் நானே யோசித்தேன், சரி இருந்தாலும் அவர் ஒரு எண்கள் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்திட்டாங்க, அதை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் பயிற்சிக்கு எடுத்துக்கிட்டால் நம்ம சீக்கிரம் வந்துடும்னு நினச்சேன். ஆனால் அவர் திரும்பவும் கிளாஸுக்கு வந்து எடுத்த கிளாஸ் உண்மையிலேயே எனக்கு நல்ல புரிதல் வந்துடுது. நிறைய விஷயங்களை அவர் திரும்ப திரும்ப எடுத்து கொடுத்தாரு. இப்படி போனீங்கன்னா இந்த ஷார்ட்கட் வரும், நான் பர்சனலுக்குள்ளே போக மாட்டேன், ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இத்தனை பிரச்சனைகள் இருக்கும், அது குடும்பத்தாரால் இருக்கும்னு அவர் எடுத்த ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுமே வந்து ரொம்ப தெளிவாக ரெண்டாவது எடுத்த கிளாஸில் ரொம்ப அருமையாக புரிஞ்சுது. எனக்கு இல்லை எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா எடுத்து கொடுத்தாரு. அது ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த ஒரு அதாவது சாந்தகுமார் சார் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான வாத்தியார் தான் இருந்தால் கூட நல்லா அந்த கண்டிப்பு இருந்தால் தான் நம்மளும் சில விஷயத்தில் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்து அது அழகாக கொண்டு வந்தார். இப்படி கண்டிக்கிற மாதிரி கண்டித்து அன்பான வாத்தியார் அவர் அழகாக கொண்டு வந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களாம் ரசித்து படித்தோம் அவர்கிட்ட. அவரையும் சும்மா விடலை, அவரும் நல்லா ரசித்து படித்தோம். அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நன்றி சார். இதெல்லாம் கூட நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம பயிற்சி எடுத்துகிட்டு பண்ணிடலாம். ஆனால் திருமணத்தை பண்ணும்போது வந்து நம்ம எங்கன்னா தப்பு பண்ணிவிடுவோம். அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வராது. அது ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாவது இருக்கணும். எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, அந்த பொறுமையும் இல்லை. ஏன்னா அதில் ஒரு 10-15 சப்ஜெக்ட் ஒரே மாதிரி 2 பேருக்கும் பொருந்திருக்கணும். அது திருமணத்தை பார்க்கணும். அதெல்லாம் எங்களுக்கு வராது. அது நானே வருத்தப்பட்டு என்ன எப்படி பண்ண போகிறோமோ தெரியலேன்னு நினச்சேன். ஆனால் ஐயா அந்த சாஃப்ட்வேர் கொடுத்து இப்போ இந்த 2 பேருக்கு மேட்ச் இருக்கா இல்லையான்றது நம்ம ஒரு 2 மினிட்ஸில் போட்டு சொல்லிடலாம். அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் போட்டு அவங்களுக்கு தெளிவுபடுத்திடலாம். இந்த வாரம் நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த வாரம் நீங்கள் எடுக்காதீங்கன்றதை நம்ம தெளிவாக சொல்ல முடியுன்றதை இந்த சாஃப்ட்வேரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. அது நிறைய படிக்கணும். அது ரொம்ப நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும் ஐயா. இதில் நிறைய வசதியே இல்லாமல் எதுவுமே கொஞ்சம் முடியாதவங்கெல்லாம் கூட நம்ம ஈஸியாக பார்த்து சொல்லிடலாம். இதில் ஒரு சோஷியல் ஒர்க்கும் இருக்குது. இதில் ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கு கிடைச்சதுல சாஃப்ட்வேரில் இது பெரிய லக்கு சார். எனக்கு அதிர்ஷ்டம் மாதிரி இருக்குது எனக்கு இது. ஏன்னா இதை தான் யாராவது கேட்டுட்டாங்கன்னா பதிலே சொல்ல முடியாமல் இருப்பேன் நான். உங்கள் ALP மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கு மேலே அந்த வளைவு சுழிவுகள்லாம் எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் கொடுத்த சாஃப்ட்வேரில் வச்சு நான் ஈஸியாக 2 பேரோட ஜாதகத்தை போட்டு அதில் ஓகேன்னு வந்ததுன்னா நான் உங்களுக்கு அந்த பதிலை நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். இதுக்கெல்லாம் எங்கள் குருமார் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இதுக்கெல்லாம் வாக்கியோகி திரு pothuvudaimoorrthy ஐயாவிற்கு எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. கடவுளோட அனுகிரகத்தினால மட்டும்தான் நாங்கள்லாம் உங்களை சந்தித்து இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்க முடிஞ்சது. இது நாங்கள் இன்னும் இருக்கிற வரல நாங்கள் உங்கள் பின் தொடரணும்னு அந்த இறைவனை வேண்டிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி ஐயா. இந்த சத்யநாராயணம் சார் காலையில் ஒரு 5 மணிக்கு ஒரு பூஜை நடத்துவாங்க. அந்த பூஜையில் அவர் சொல்கிற ஸ்லோகம் மந்திரங்கள் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்கும். ரொம்ப நம்ம நெகிழ்ந்து போய் இறைவனை ஒரு நிமிஷம் நம்ம பார்க்குற மாதிரியே தியானம் பண்ணி நம்ம பார்க்குற மாதிரியே தோணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்கிற நேரத்தில் நான் அப்படியே அமைதியாக உக்காந்துருவேன். எல்லாருக்குமே அந்த அதிகாலையில் 4:30 மணிக்கு நம்ம அந்த தியானத்தில் வைக்கிறது கண்டிப்பாக அதுலேருந்து எனக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த நன்றியை அந்த ஐயாவுக்கு சொல்லிக்கிறேன். அப்புறம் மேடம் வந்து எங்களுக்கு பாடம், உமா வெங்கட் மேடம் வந்து எங்களுக்கு பாடம் நடத்தினாங்க.
உண்மையிலேயே நாங்கெல்லாம் நமக்கு என்னையும் வந்து ஒரு ஜோதிடராக்குற அளவுக்கு அவங்க, ஏன்னா நான் ஒரே கேள்வி தான் திரும்ப திரும்ப கேட்பேன், ஒரே தவறு தான் திருப்பி திருப்பி செய்வேன். அந்த கிரகம் அங்கே இருக்காது, அது வராதுன்னு சொல்லும் போது தான் மேம் அது வந்தால் என்ன பண்ணணும்னு கேட்டு அவங்க நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணேன். ஆனால் அவங்க ஒரு இடத்துல கூட எங்களை வந்து அவங்க ஒரு கோபமாகவோ ஒரு எரிச்சலாகவோ அவங்க நடந்துக்கவே இல்லை. திரும்ப திரும்ப ஒரு 5 வயசு குழந்தைகிட்ட எப்படி நம்ம நடந்துக்குவோமோ அதை மாதிரி திரும்ப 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 எப்படி பண்ணுறீங்களே, கரெக்ட் பண்ணுங்க கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எங்களை திரும்ப திரும்ப சொல்லி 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 கொடுத்து எங்களை இந்த அளவுக்கு இந்த ஒரு 1.5 வார காலமாக எங்களை வந்து சரியான முறையில் நல்லா வழி நடத்தி நல்லா சொல்லி கொடுத்து இப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நாங்கள் நிறைய படிக்கணும்னு இருக்குது. அதெல்லாம் கடவுள் எங்களுக்கு அந்த அருள் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நாங்கள் படிப்போம். அந்த பொறுமையும் அந்த நிதானமும் எங்கள் உமா மேடத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்குன்றது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பொறுமையாக அவங்க யாராக இருந்தாலும் கடிச்சு சொல்லிடுவாங்க போமா அப்படின்ட்டு. ஆனால் அவங்க வந்து எத்தனை பேர், நாங்கள் ஒரு ஆள் 150 பேர் நாங்கள் அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப ஒரு அமக்கலம் பண்ணோம் நாங்கள். அவங்க அதுக்கெல்லாம் அசரவே இல்லை, அப்படியே இருந்து ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்ததில்ல. உண்மையிலே நாங்கள் எந்த ஜென்மத்திலும் புண்ணியம் பண்ணியிருக்கோம். உமா வெங்கட் மேடம் உங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றி. pothuvudaimoorrthy ஐயாவிற்கு எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. கடவுளோட அனுகிரகத்தினால மட்டும்தான் நாங்கள்லாம் உங்களை சந்தித்து இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்க முடிஞ்சது. இது நாங்கள் இன்னும் இருக்கிற வரல நாங்கள் உங்கள் பின் தொடரணும்னு அந்த இறைவனை வேண்டிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி ஐயா.